டே பத்தி பேசுவார்.
Good morning, everyone. I am Kaushik Raj. I am a first standard. I like to talk about Independence Day. Today is 15 August. We are celebrating Independence Day. I wish you all very happy Independence Day. Because freedom on this day. We remember our freedom fighter on this day. I love my country very much. Proud to be Indian. Thank you. Thank you.
ஒரு சூப்பர், very good. Gandhiji பற்றி.
Good morning to all. I am Sandeep. I am in second standard. Today we are celebrating Independence Day. On this day, we remember freedom fighters. So I like to talk about Gandhiji. Gandhiji was a great freedom fighter. He was born on 2nd October 1869 in Porbandar at Gujarat. He was a great follower of peace and non-violence. His birthday is celebrated every year Gandhi Jayanti as Gandhi Jayanti. I am proud to be Indian. Jai Hind. Thank you.
என் பெயர் அனுசியா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அனைவருக்கும் இனிய சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள். கவிதை. பாரதியின் விரல் தேய்ந்தது, பாரதியின் விரல் தேய்ந்தது, காந்தியின் கால் தேய்ந்தது, காந்தியின் கால் தேய்ந்தது, ஓட ஓட சுட்டு உயிர்கள் தேய்ந்தது, தூக்கிட்டு தூக்கிட்டு கயிர்கள் தேய்ந்தது, தூக்கிட்டு தூக்கிட்டு கயிர்கள் தேய்ந்தது, தேய்ந்து தேய்ந்து ஆங்கிலமும் தேய்ந்தது, தேய்ந்து தேய்ந்து ஆங்கிலமும் தேய்ந்து, தேய்ந்து தேய்ந்து பெற்ற சுதந்திரத்தையும் தேயாமல் பாதுகாப்போம், தேய்ந்து தேய்ந்து பெற்ற சுதந்திரத்தையும் தேயாமல் பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பெயர் அனிஷா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். வியர்வை சிந்தி, ரத்தம் சிந்தி, செக்கில் முத்து, சிறைப்பட்டு, வதைப்பட்டு, மிதிப்பட்டு உயிர் தேசத்துக்கும் தலைவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். வணக்கம்.
கொடி பறக்குது,
கொடி பறக்குது, கொடி பறக்குது, கம்பத்தின் மேலே கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கம்பத்தின் மேலே கொடி பறக்குது, மூன்று வண்ண கொடி பறக்குது, முயன்று பெற்ற கொடி பறக்குது, மூன்று வண்ண கொடி பறக்குது, முயன்று பெற்ற கொடி பறக்குது, பட்டு வண்ண கொடி பறக்குது, பாரத தாயின் கொடி பறக்குது, பட்டு வண்ண கொடி பறக்குது, பாரத தாயின் கொடி பறக்குது, கொடி தியாகம் உணர்த்தும் கொடி பறக்குது, தியாகம் உணர்த்தும் கொடி பறக்குது, கொடியை நாளும் போற்றுவோம், கொடியை நாளும் போற்றுவோம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. ஜெய் ஹிந்த்.
இங்கு அந்த சுதந்திர தினத்துக்காக போராடிய வீரர்கள் பற்றியும் நமது மாணவ மாணவிகள் சிறப்பாக பாடலாகவும் கவிதையாகவும் அவர்களுடைய பேச்சாகவும் நமக்கு வெளிப்படுத்தினார்கள். அவர்களுக்கு உற்சாகமூட்டும் வகையில் நமது சின்ன ஒரு அன்பு பரிசை நம்ம இப்போ ஒவ்வொருத்தரும் வழங்க போகிறோம்.
அனு ஏன்னா வாங்குறதுலயே இருக்கக்கூடாது. Thank you சொல்லு. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, வாங்கண்ணே.
சஞ்சீவ், thank you.
பள்ளிமா வாங்க. மீனாவா? பிறந்த நாள்காரனுக்கு ஒரு பரிசு கொடுத்துடலாமா?
அப்படியா?
பேர் என்ன?
இல்லை, உள்ள உள்ள வெற்றி உள்ள பேனா இருக்குது.
ஒன்னாவது திருமுருகனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இல்லை, உள்ள பேனா அதில் இருக்குது.